உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம பார்க்குற ஒரு விஷயம் இந்த வெளிநாட்டு விஷயம். இதில் வந்து நம்ம வந்து எங்களை சகோதரிகள் வந்து நிறைய பேருங்க வெளிநாட்டுக்கு வராங்க, உழைக்கிறாங்க, போகிறாங்க. நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு வகையில் சிக்கல், பிரச்சனைகள், சோதனைகள், வேதனை இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது இப்போ நாங்கள் இங்கே வர்றது உண்மைக்குமே வர்றது உழைக்கிறதுக்காகத்தான் வரோம். ஏன்னா இலங்கையில் ஒழுங்கான வேலை இல்லை, குடும்ப வறுமை, இன்னும் கொஞ்சம் இந்த வெளிநாட்டுகளுக்கு வந்தால் இன்னும் கொஞ்சம் காசு கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது உண்மை தான். அந்த வகையில் வந்து இன்றைக்கி எத்தனையோ சகோதரிகள் வந்து நல்லா இருக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, குடும்பம் நல்லா இருக்குது. இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். அதே நேரத்தில் எல்லாருக்கும் இந்த மாதிரி வந்து நல்லபடியாக வேலை செஞ்சு நல்லா இருந்துட்டு போகிறதுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கிறதுல பல சிக்கலையும் பல பிரச்சனையும் கொடுத்தும் நாட்டுக்கு போகிறாங்க. அப்படி வந்த ஒரு சில சகோதரிகள் ஏதோ ஒரு தவறான பிரச்சனை முகம் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க இறந்து போயிடுறாங்க. கடந்த நாட்களில் பார்த்திங்கன்னா, அதாவது இங்கே சவுதி தேசத்தில் ஒரு சகோதரி ஒன்று வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு. அதுக்கு பிறகு அதுக்கு பல காரணங்கள் சொன்னாங்க. ஆனால் என்ன காரணங்கள் இது வரைக்கும் அது உண்மையான விஷயம் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் யாரால சொல்ல கண்டுபிடிக்க முடியாது. அப்படி தான் இன்றைக்கி நிறைய வெளிநாட்டு இறப்புகள் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. மெசேஜ் வரும், அதுக்கு பிறகு அவங்க என்னத்துக்கு இறந்தாங்க, எதுக்கு இறந்தாங்க, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற எதுவுமே நமக்கு கிடைக்கிறதில்ல. அந்த வகையில் இந்த சகோதரி இறந்து போனாங்க. நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு கிழமைக்கு இந்த போன கிழமையில மாதிரி தான் அந்த மையம் கூட நாட்டுக்கு போய் சேர்ந்துச்சு. இப்போ நாட்டுக்கு போன பிறகு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் மாதிரி சம்பளம் இருந்துச்சு. அந்த சம்பளத்தை கேட்டதுக்கு தான் வீட்டில் பிரச்சனை அப்படின்னு அவங்களோட வீட்டில் இப்போ சொல்கிறாங்க. அதாவது கால் பண்ணியிருக்கேன், கால் பண்ணி நான் அந்த மாதிரி வீட்டை சம்பளத்தை கேட்டேன், எனக்கு சம்பளத்தை தர மாட்டேங்கிறான்னு சொல்லி மொதல் நாள் கால் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த நாள் பேசும்போது அடுத்த நாள் மெசேஜ் வருது, இந்த மாதிரிக்கு இவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இவ்வளோ தான் மெசேஜ், அதோட முடிஞ்சு போச்சு. நீ அவன் மையன் நாட்டுக்கு போணுச்சு, மண்ணில் போட்டு புதைச்சாச்சு, முடிஞ்சிச்சு. இது தொடர்ந்து நடக்கிற விஷயம். அப்போ இந்த மாதிரி வெளிநாடுகளில் இப்படி உயிர் போகிற உயிர்களுக்கு யார் பதில் சொல்கிறது? அதுக்கு அடுத்து என்ன நடவடிக்கை ஏதாச்சும் எடுக்கிறாங்களா? அது இந்த வெளிநாடுகளாக இருக்கணும், அதே மாதிரி எங்களை இலங்கை நாடாக இருக்கணும். இதுக்கு எந்த ஒரு தீர்வும் இல்லை. இறக்குறாங்க, அனுப்புகிறாங்க, நாட்டுக்கு புதைக்கிறாங்க, இவ்வளோ தான். அப்போ நாமளும் தொடர்ந்து இந்த விஷயங்களை பேசுகிறோம். ஆனால் இதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கிறதில்ல. அநியாயமாக வெளிநாட்டு குலைக்கன்னு வந்து எனக்கு எத்தனையோ உயிர்கள் பறிப்போகுது அப்படிங்கிறது வேதனையாக இருக்குது. இதுக்கு யார்கிட்ட போய்ட்டு நம்ம தீர்வு கேட்குறதுன்னு சொல்லியும் தெரியல. அதே போல் இப்போ கிட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சகோதரி ஒன்று, அவங்க வந்து இந்திய தேசத்து சகோதரியான இலங்கை நாட்டு சகோதரி சொல்கிறாங்க. இன்னும் அது உண்மைக்குமே அது எந்த நாடு சகோதரிங்கிற சரியான தகவல் எப்படின்னு சொல்லி தெரியலை. இருந்தாலும் அந்த சகோதரியை கூட ரொம்ப துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் சும்மா தான் அடித்தோம், இந்த அளவுக்கு அடித்து நாங்கள் கொலை பண்ணங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற அந்த அரபு வீடுகளுக்குள்ளே யாருமே வீட்டுக்குள்ளே அவங்களோட அனுமதி இல்லாமல் உள்ளுக்கு போக முடியாது. அப்போ உண்மைக்குமே இந்த சகோதரி உடல் மேலே கொதிக்க தண்ணியாக ஊற்றி அடித்து துன்புறுத்தி இரத்த காயங்கள் வர வரைக்கும் அடித்து அதனால இறந்துருக்காங்கங்கிறது ரிப்போர்ட் சொல்லுது. ஆனால் உண்மைக்குமே இங்கே என்ன நடந்துச்சு, இந்த கொலையை யார் பண்ணது எதுவும் தெரியாது. இப்படியே காலம் போக இதுக்கும் எந்த ஒரு முடிவும் இல்லாமல் அதோட மூடி மறைக்கப்பட்டதாக இந்த சம்பவத்தை கடந்து போகிற தவிர வேறு வழி நமக்கு இல்லை. இதுதான் நடக்குது.
ஆனால் உண்மைக்குமே சொல்லப்போனால் வெளிநாட்டில் உழைக்க வர சகோதரிகள் நாங்கள் தான் எங்கள் உயிரை பாதுகாத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பயணிங்க. கவனமாக வேலை செய்யுங்க, கவனமாக இருங்க. நீங்கள் தான் உங்களை பாதுகாத்துக்கணும், எங்களை பாதுகாக்க இங்கே வந்து எங்களுக்கு யாருமே இல்லை. அதனால் தயவு செய்து இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனம் கொண்டு கவனமாக வேலை செய்யுங்க. நன்றி உறவுகளே.